வணக்கம், ராதே கிருஷ்ணா. பல பேர் கேட்டுகிட்டே இருக்கிறீங்க, குணங்கள் பற்றின விஷயங்கள் நிறைய தெரிஞ்சுக்கணும், அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய குணங்கள் மாற்றிக்கணும்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. So class participants, Sri Gaura Foundation அப்படிங்கக்கூடிய அற்புதமான இந்த இயக்கத்தில் பகவத்கீதா வகுப்பு இலவசமாக தினசரி காலை திங்கக்கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் 6:30 மணிக்கு ஆரம்பித்து கிட்டத்தட்ட 8 மணி வரைக்கும் அற்புதமான வகுப்பு. இதை வந்து நீங்கள் ஒரு ரேடியோ கேட்குற மாதிரி உங்களுடைய வேலைகளெல்லாம் செய்து கொண்டே கேட்கலாம். கேட்கும்போது மன அழுத்தம் எவ்வளோ இருந்தாலும் வெளியில் வந்துடும். அண்ட் ஆல்சோ கீதை கேட்கக்கூடிய புண்ணியமும் கிடைக்கும், மன அழுத்தத்துலேருந்தும் வெளியில் வரலாம். இது முழுக்க முழுக்க இலவசமான வகுப்பு. அதான் வந்து மிகப்பெரிய ப்ளஸ் எல்லாருக்குமே. இது வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு உறுதுணையாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் நிறைய ஃபீட்பேக்ஸ் போட்டிருக்கேன், அதில் நீங்கள் போய் பாருங்கள். எத்தனை பேர் அவங்களுடைய அழகான அனுபவங்களை சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். இப்போது நம்மளுடைய கேள்விக்கு வரலாம். குணங்கள் வந்து மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசையாக இருக்குது, அது உடனடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறீங்க. உடனடியாக எதுவுமே நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு. நான் வந்து கோவத்தில் இருக்கேன், உடனடியாக குணத்தை வந்து நான் மாற்றிக்கிட்டு கோவத்துலேருந்து நான் வெளியில் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் வந்து மாற்றிக்கிட்டு வெளியில் வரணும் அப்படிங்கிறது வந்து நடக்காத ஒரு விஷயம். கொஞ்சம் பொறுமை தேவை. ஆனால் நடக்கும். நடக்காமல் இருக்கிறதுக்கு அபியாசம் எனக்கு கவுந்தேயன் கிருஷ்ணர் சொல்லியிருக்கார். ப்ராக்டிஸ் மூலமாக நடக்கும். உடனடியாக நடக்கணும்னா அது வந்து எங்கேயுமே வாய்ப்பு இல்லை. நீங்கள் வந்து எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஃபேன் ஆஃப் பண்ணீங்கன்னா எப்படி இருக்கும்? ஃபேன் வந்து எப்படி இருக்கும்? ஒரு 10 சுற்று சுற்றிட்டு மெதுவாக தான் நிற்கும். உடனே பட்டு நிற்குதா என்ன? இல்லை இல்லையா? அது மாதிரி தான் ஒரு விஷயங்களை நம்ம முயற்சி பண்ணி பின் நம்ம இன்னைக்கு எடுக்கிறோம். இந்த கோவத்துடைய விளைவுகள் என்ன? கோவப்படக்கூடாது. ஃபர்ஸ்ட் டே கோவம் வரும்போது நம்ம சிந்திக்க ஆரம்பிப்போம். அந்த கோவம் வந்து எதனால் வந்துச்சு, தேவையில்லாத வந்துச்சு, இதனால நடக்கக்கூடிய அழிவுகள் என்ன, பிரச்சனைகள் என்ன அப்படின்னு உங்களுக்காக தோண ஆரம்பிக்கும். இது வந்து எல்லாமே வந்து செல்ஃப் கரெக்ஷன் தான் பண்ணிக்கணும். வெளியிலேருந்து யாரும் வந்து நம்ம கரெக்ட் பண்ண மாட்டாங்க, நம்ம தான் கரெக்ட் பண்ணிக்கணும். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாற்றம் நடக்கும், ஒவ்வொரு பாயிண்டாக தான் நடக்கும். அது நடக்கும். ஒரு மனிதன் வந்து 3 குணங்களால் ஆக்கப்படுகின்றான். ஏற்கனவே பேசியிருக்கேன். சத்வகுணம், ரஜோகுணம், தமோ குணம்னு சொல்லிட்டு 3 குணம் இருக்கு. இந்த 3 குணமே ஒரு மனுஷனை வந்து போட்டு ஆட்டாட்டுன்னு ஆட்டி வைக்குது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது நீங்கள் ரஜோ தமோ கிட்ட ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா இந்த ரஜோ குணத்தில் இருக்கிறவங்க ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க, என்ன செயல்பாடு பண்ணுறோன்னே தெரியாமல் செஞ்சிருவாங்க, ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க. இந்த தமோவில் இருக்கிறவங்க ரொம்ப மந்தமாக இருப்பாங்க, ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருப்பாங்க. நிறைய பேர் பாருங்கள், இந்த கேர்லெஸ்னஸ்னால தான் வந்து நிறைய விஷயங்கள் தப்பு பண்ணியிருப்பாங்க, நிறைய தவறுகளெல்லாம் செஞ்சுருப்பாங்க. ஸோ இதெல்லாம் எதனால் வருதுங்க? இந்த ஜென்மத்தில் இருக்கிறதா, முன்னாடி ஜென்மத்திலேருந்து வந்ததா? ஸோ இதெல்லாம் தாண்டி, இதெல்லாம் யோசிக்கிறத தாண்டி ரெண்டும் கலந்துருக்கும். முன்னாடி இந்த ஜென்மத்துடைய குணங்களும் வந்திருக்கும், இப்போ நம்ம சாப்பிட்ற உணவு, எக்ஸசைஸ் எல்லாம் இல்லாமல் இருக்கிறது. ஸோ இதுலேயும் நம்மளுடைய குணங்கள் மாறுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. ஸோ நம்ம இதை மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா முதல்ல கீதையில் கிருஷ்ணர் சொல்லக்கூடிய ஒவ்வொரு ஸ்லோகங்களையும் அர்த்தத்தோடு உள்வாங்கிக்கணும். அவர் சொல்கிறது படி நடக்கிறேன் அப்படிங்கக்கூடிய முடிவெடுக்கணும். ஸோ இது செல்ஃப் கரெக்ஷனுக்கு முதல்ல நீங்கள் தான் உங்களுக்கு நீங்களே பேசணும். நீங்கள் என்ன பேசுகிறீங்களோ அது எல்லாமே வந்து ரெக்கார்ட் பண்ணப்படுது. அப்படியே அழகாக அந்தந்த இடத்துல ரெக்கார்ட் ஆகிட்டே வருது. நீங்கள் என்ன பேசுகிறீங்களோ, சின்னதாக ஒரு வார்த்தை பேசுகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது கூட ரெக்கார்ட் ஆகுது. விளையாட்டு கிடையாது லைஃப். ஆனால் நம்ம விளையாட்டாக தான் பேசணும் சொல்லுவோம். நான் விளையாட்டாக தான் போய் சொன்னேன், நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னதெல்லாம் நிறைய இருக்குது இல்லையா? நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? விளையாட்டாக பேசிகிட்டு இருந்தேன், திடீர்னு விளையாட்டாக பேசிகிட்டு இருந்தேன், நடந்துருச்சுப்பா அப்படின்னு சொல்லி சொல்வீங்க. நீங்கள் எதையெல்லாம் சிந்திக்கின்றீர்களோ அது எல்லாமே இந்த பிரபஞ்சத்தின் ஒரு மூலையில் பதிவாகி கொண்டே இருக்கின்றது. அப்படியே ஒவ்வொரு இடத்துலையும் ரெக்கார்ட் ஆகிட்டே இருக்கு. கடவுள் கேட்டுகிட்டே இருக்கிறார். ஸோ அதனால் நம்ம என்ன முடிவெடுக்கணும்னா, நம்ம நினைக்கக்கூடிய திங்கிங்ஸை பேச்சில் ரொம்ப கவனம் இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, நம்ம உணவு முறை, உடற்பயிற்சி இதுலெல்லாம் ரொம்ப நம்ம ஸ்ட்ராங்காக கேர்ஃபுல்லாக இருக்கணும். நம்ம என்ன உணவு சாப்பிட போகிறோம் அப்படிங்கிறத நம்ம தான் தீர்மானிக்கணும். வெளியில் இருக்கிறவங்க தீர்மானிக்கக்கூடாது. நான் என்ன உணவு சாப்பிட போகிறேன், நான் எப்படி இருக்க போகிறேன் அப்படிங்கிறத நான் தான் தீர்மானிக்கணும். வெளியில் இருக்கிறவங்க தீர்மானிக்க முடியாது இல்லையா? ஸோ அதனால் நான் தீர்மானித்து என்னுடைய உணவு முறை, என்னுடைய பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் மாற்றும் போது பேச்செல்லாமே கொஞ்சம் மாற ஆரம்பிக்கும். மெயின் வந்து ஃபோக்கஸே வந்து உணவில் தான் வந்து ஆரம்பிக்குது. அதனால் உணவு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் தேவைக்கு தான் பேச வேண்டும், தேவையில்லாமல் பேசக்கூடாது. நிறைய மௌனம் அனுசரித்து பழகணும். ஒரே நாளில் மௌனம் அனுசரித்து பழகுங்கன்னு சொல்ல மாட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக தேவைக்கு தான் பேசுவோம். ஸோ அனாவசியமான காசிப்பெல்லாம் வெளியில் வாங்க. இந்த காசிப் அப்படிங்கிறது வந்து ரொம்ப மோசமான ஒரு விஷயமா மாறிட்டு வருது. ஸோ இந்த தேவையில்லாமல் ஒருத்தரை பற்றி நம்ம பேசுகிறது, அவங்க இல்லாத போது அவங்கள பற்றி பேசுகிறது, இல்லாத நபரை பற்றி நாம் பேசி கொண்டிருக்கும் போது அவருடைய கர்மாவை நம்ம வாங்கி கொள்கிறோங்கிறத மறந்துடாதீங்க. நெகட்டிவ் எஃபெக்டை நம்ம வாங்கிக்குவோம். அதனால தேவையில்லாமல் இல்லாத நபரை பற்றி நீங்கள் பேசுவதை தவிர்த்து விடுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆக ஆக கடவுள் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஞானத்தை கொடுப்பார். ஸோ நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, தினசரி கொஞ்சம் டைம் ஒதுக்குங்க, உங்களுக்காக டைம் ஒதுக்குங்க. ஸோ நம்ம லைஃப்பில் நம்ம வாழக்கூடிய நேரமானது, நம்மளுடைய காலமானது குறைவு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஒரு மனிதன் இந்த பூமியில் வாழ்கிறான் அப்படின்னா அவங்க அவங்களுடைய லைஃப் பார்த்துக்கணும். 20 வயசுனா மீதி எவ்வளோ வருஷங்கள் இருக்க போகுது, 40 வயசுனா எவ்வளோ இருக்க போகுது, 60 வயசுனா எவ்வளோ இருக்க போகுது, இப்போ நம்மளோட வயசு என்ன, எவ்வளோ நாள் நீங்கள் வாழலாம் நீங்களே முடிவு பண்ணியிருப்பீங்க. பாதி வாழ்க்கை அதுக்கப்புறம் வந்து முதுமையில் போயிடும். அதுக்கப்புறம் முதுமையில் போயிடும். இருக்கும் போதே நம்ம என்ன பண்ணலான்னு பாருங்க. முதுமையில் இருக்கிறவங்க கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிங்க. இனிமேல் நம்ம வாழ்க்கைக்கு இன்வெஸ்ட்மெண்ட் எது, பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் எது? பக்தி தான் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட். நல்ல செயல்கள், நல்ல சிந்தனைகள், இதுதான் இன்வெஸ்ட்மெண்ட் அடுத்த பிறப்புக்கு.
ஸோ அதனால் கிருஷ்ணா ரொம்ப தெளிவாக சொல்கிறார், சத்வகுணத்தில் மட்டும் உன்னோட உயிர் போச்சு அப்படின்னா, சத்வகுணம்னா நல்ல பிரகாச ஞானத்தோட அறிவோடு உன் உடலில் உயிர் போயிடுச்சுன்னா நீ கண்டிப்பாக ஸ்வர்க்கம் போன்ற இடங்கள்ல போய் அங்கே ஜாலியாக இருந்துட்டு அகைன் பிறப்பு இருக்குது. அதுக்கும் நீங்கள் சத்வத்தையும் கடந்தாதான் மோட்சத்துக்கு போக முடியும். ஸோ அது நான் பின்னாடி பேசுவார் கிருஷ்ணா. இது மாதிரி ரஜோல உயிரை விட்டனாலும் பிரச்சனை இருக்குது. ரஜோல உயிரை விட்டுட்டேன்னா, ரஜோங்கிறது என்னது, நிறைய ஆக்டிவிட்டி செஞ்சுட்டே இருக்குது. அடுத்த ஜென்மால ஆக்டிவிட்டிஸ் இருக்கிற குடும்பமாக பார்த்து போய் பிறப்பீங்க. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பொறுப்புகள் இருக்கும். நீங்களே வீட்டில் பெரியவங்களாக பிறந்திருப்பீங்க. ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் தான் எல்லாத்தையும் எடுத்து குடும்பத்தில் நடத்துகிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து பெரிய பொறுப்புகள் எல்லாமே அதில் இருக்கிறது நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ இதனால வந்து கிருஷ்ணா என்ன சொல்கிறாரு, ரொம்ப ஜாகிரதையாக இரு. தமோ குணத்தில் இறந்துட்ட, ரொம்ப டல்லாக கேர்லெஸ்ஸாக எப்பவும் சோம்பலாக அந்த மாதிரி இருந்தேன்னா, இப்படி தூங்குறதுக்கு சோம்பலாக இருக்கிறதுக்கு எதுக்கு மனித உடல்னு சொல்லிட்டு மிருக உடல் கொடுத்துருவார். ஸோ நீங்கள் மிருக உடம்புக்கு போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால ரொம்ப ஜாக்கிரதையாக இரு அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணா சொல்கிறாரு. நாம் அனைவரும் இறைவனுடைய அந்த பேச்சுக்கு வந்து மிக முக்கியத்துவம் கொடுக்கணும். காலையில் பகவத்கீதை கிளாஸ் வந்தீங்கன்னாவே உங்களுக்கு எல்லா ஸ்டெப்ஸுமே தெரியும், கிளியர் பண்ணிக்குவீங்க. டெய்லி டெய்லியும் அன்றைய அழுக்கு வந்து உங்களுக்கு வெளியில் போகிறது உங்களாலே பார்க்க முடியும். ஸோ இன்றைக்கி பாசிட்டிவாக நடக்கும்பா என் லைஃப்பில் அப்படிங்கக்கூடிய உத்வேகத்தை இந்த பகவத்கீதை வகுப்பு உங்களுக்கு கொடுக்கும். அது ரொம்ப சிறப்பான வகையில் வந்து பல ஆயிரக்கணக்கான மக்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஜூமில் இலவசமாக நடக்கக்கூடிய இந்த வகுப்பில் நீங்களும் இணைந்து உங்கள் நண்பர்களையும் இணைச்சு கிளாஸ் கேட்க வைங்க. நன்றி.